கருங்கல் அருகே வேன் மோதி கொத்தனார் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள காக்கவிளை பைத்தன்விளையைச் சேர்ந்தவர் ஜஸ்டின் ஜோஸ், வயது 48. இவர் வெளிநாட்டில் கொத்தனராக வேலை செய்து வந்தார். கடந்த 2 மாதத்துக்கு முன்பு விடுமுறையில் சொந்த ஊருக்கு வந்தார். இந்த நிலையில் நேற்று தனது உறவினர் காக்கவிளை வேப்பங்கோட்டை விளையைச் சேர்ந்த அருள் உயின் ஜோஸ் மகன் ரோபின் ஜோஸ், வயது 26 என்பவருடன் உலகன் விளையில் சென்று கொண்டிருந்தார். ஜஸ்டின் ஜோஸ் மோட்டார் சைக்கிளில் பின்னால் அமர்ந்திருந்தார். இவர்கள் சென்று கொண்டிருந்த போது எதிரே வந்த வேன் மோட்டார் சைக்கிள் மீது மோதியது. இதில் இருவரும் சாலையில தூக்கி வீசப்பட்டு படுகாயம் அடைந்தனர். அவர்களில் ஜஸ்டின் ஜோஸ் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்தார். ரோபின் ஜோஸ் பலத்த காயங்களுடன் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தார். அவரை அக்கம் பக்கத்தில் நின்றவர்கள் மீட்டு திருவனந்தபுரத்தில் உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். இந்த விபத்தில் வேன் மோதி அந்த பகுதியில் சாலையோரம் நின்ற ஒரு ஆட்டோவும் சேதமடைந்தது. விபத்து குறித்து தகவல் அறிந்த கருங்கல் போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து ஜஸ்டின் ஜோஸ் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இறந்த ஜஸ்டின் ஜோசுக்கு கிருஷ்ணகுமாரி என்ற மனைவியும் ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். வேன் மோதி கொத்தனார் பலியான சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.